அனைவருக்குமே Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயகந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பதிவில் ரொம்ப அற்புதமான விஷயத்த நான் சொல்லக்கூடியது தான். சின்ன விஷயம், அது ஒரு சின்னதான அப்டேட்டு. வருகின்ற 22/9 செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து நிச்சயமாக அயோத்தியா போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா அலகாபாத்து, அப்புறம் கயா, அப்புறம் காசி. மொத்தம் 5 நாள் ட்ரிப். அது 22ஆம் தேதி ட்ரெயினில் கிளம்புறோம். ஆக்சுவலாக வர்றவங்க வாங்க. விவி டெம்பிள் டூரிசமில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு போக போகிறோம். ஒரு பெரிய மாற்றம். அதாவது உணவு நம்ம தமிழ்நாடு உணவு சாப்பாடு, தங்கக்கூடிய இடம் ரூமு, ஏசி ட்ரெயின், ஃப்ளைட்டில் போகிறவங்க ஃப்ளைட்டில் வரலாம். இது மொத்தம் 5 நாள் பயணம். அதாவது 5 நாள் அங்கே பார்க்க போகிறோம். அயோத்தியா ஒரு நாள், அலகாபாத் ஒரு நாள், கயாவில் ஒரு நாள், காசியில் 2 நாள், மொத்தம் 5 நாள். 22/9 செப்டம்பர் மாதம் சூப்பராக புறப்படுறோம். ட்ரெயினில் போகிறோம். 22/9 கன்ஃபார்ம் டிக்கெட் போட்டாச்சு. நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய லெவலில் பயனுள்ளதாக இருக்கும். நான் அடியேனே வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நல்லாயிருக்கும், டூர் சூப்பராக இருக்கும். ஜம்முன்னு உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா வரேன். நான் தான் இருக்க போகிறேன். நீங்கள் வரலாம் என் கூட. நீங்கள் வரணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஃப்ளைட்லேயும் உண்டு, ட்ரெயின்லேயும் உண்டு. 73 39 124 224, 7339124224, 73 39 124 224. மக்களை வந்து இந்த காசியில் ஒரு பெரிய மாற்றம். அதாவது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சனிக்கிழமை வந்து ஹரிச்சந்திர காட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறோம். அதாவது காசியில் ஒரு மிராக்கள் நடக்க போகுது. நிச்சயமாக வர்றவங்க 100% வாங்க, பயன்பெறுங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஏன் காசிக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் ஒரு டயத்தில் எங்கள் அம்மா அப்பாவை நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போனேன் உண்மையிலே. அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய மாற்றமே எனக்கு வந்துச்சு. அப்போ நிச்சயமாக வாங்க, வாழ்க்கையில் பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கேன், நிச்சயமாக பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27ங்கிற நம்பர் என்னோட பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக தரமான அரிசி அனுப்புவாங்க. 100% மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். நிச்சயமாக வாங்கி ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க நிச்சயமாக.
சார் சூப்பர் சார், நல்லா சொல்லிட்டோம். ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயத்தான் நான் இன்னைக்கு சொல்லாத விஷயத்த நான் சொல்ல போகிறேன். இனிமேல்லாம் எப்பயுமே நான் இனிமேல் சொல்லாத விஷயத்தை தான் யூடியூப்பில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமாக பயன்பெறுங்க எல்லாருமே. இப்போ எனக்கு வந்து வாஸ்து தெரியும், எனக்கு வந்து ஜோசியம் தெரியும், எனக்கு வந்து நியூமராலஜி தெரியும், எனக்கு வந்து இந்த இதில் வந்து பிரமிடு போடுவேன் அப்படிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்றே ஒன்று வாஸ்து மட்டும் தெரியும். அது எப்படின்னா, நான் தவறாக ஒரு பில்டிங்கை தவறாக கட்டி நான் அதில் போய் மாட்டினதுக்கப்புறம் அதில் ஒரு பெரிய அக்கறை எடுத்து இது ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கற்றுக்கிட்டதனுடைய விளைவு தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறனுடைய வாய்ப்பு. அதுதான் உண்மை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏதோ ஒன்று நமக்கு என்ன, இப்போ நம்ம எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம், கிழக்கு பார்த்த மனை, மேற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த மனை. இந்த கிழக்கு பார்த்த மனையில் மனை வாங்குறதுல ஒரு பெரிய சூட்சம் இருக்குங்க. மனை வாங்கும் சூட்சம் இன்னைக்கு அதான் தலைப்பு. இந்த மனை வாங்குறோம்ல, அப்போ வந்து கிழக்கு பார்த்த மனையில் எப்படியா இருந்தாலும் கரெக்டாக உட்கார வச்சிடலாம். வடக்கு பார்த்த மனையிலும் அளவில் வந்து 30க்கு 40 இல்லை 40க்கு 40 இல்லை 30க்கு 30 இருந்தாலும் சரி, இல்லை 20க்கு 30 இருந்தாலும் ஆனால் அமைச்சிடலாம். கிழக்கு பார்த்த மனையிலையும் வடக்கு பார்த்த மனையிலும் எப்படியா உட்கார வச்சிடலாம். ஆனால் மேற்கு பார்த்த மனையிலையும் தெற்கு பார்த்த மனையிலையும் அமைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு 20க்கு 30 வச்சுருக்கீங்க அப்படின்னா வாஸ்துப்படி வீடு கட்ட முடியுமான்னு நிச்சயமாக கட்ட முடியாது. சார் என்ன சார் கையில சார் இப்படி சொல்கிறீங்களே, ஏன் நீங்கள் மனை வாங்குறோம் நம்ம தீர்ந்து போச்சுல்ல. மனையை வாங்கலை, ஒரு மேற்கு பார்த்த மனை இருக்குது இல்லை ஒரு தெற்கு பார்த்த மனையாக இருக்குன்னா இந்த அளவு சைஸில் வாங்கி பாருங்க. இதுதான் மனை வாங்கக்கூடிய சூட்சமுமே. அப்போ நம்ம மேற்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னா எப்பயா இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு கிழக்கு பார்த்த மனையிலையும் வடக்கு பார்த்த மனையிலும் அருமையாக உட்கார வச்சிடலாம். எல்லா சைடையும் சரியாக பண்ணிடலாம். ஒரு 30க்கு 30லையும் உட்கார வைக்கலாம், இல்லை ஒரு 40க்கு 30லையும் உட்கார வச்சிட முடியும். 35 30 கூட உட்கார வச்சிடலாம். அதாவது காம்பவுண்ட் அமைக்கணும், 4 பக்கமும் தனியாக காம்பவுண்டு, மேற்கும் தெற்கும் குறைவான இடம், வடக்குலையும் கிழக்குலையும் அதிக காலி இடம் வச்சு உள்படிக்கட்டோ இல்லை வெளிப்படிக்கட்டோ ஏதோ போட்டு உங்களுக்கு பக்கா உட்கார வச்சிடலாம். ஆனால் மேற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த மனையில் அவ்வளோ சாமானியமாக உட்கார வைக்க முடியாது. அதுவும் மேற்கு பார்த்த மனை ரொம்ப சிரமம். சார் என்ன சார் இப்போ சொல்கிறீங்களே சார் அப்படின்னா, மனை வாங்கும்போது உள்ள சூட்சமத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு மேற்கு பார்த்த மனை வாங்குறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்கள் மனையோட சைஸு நிச்சயமாக 40க்கு 30 இருக்கான்னு பாருங்கள். அந்த 30 தாண்டினா தான் அளவு இருக்கும். 40க்கு 30 இருந்தால் கூட, அதாவது 40னா தென்வடல் அளவு 40, கிழமேல் அளவு 30, இல்லை 40க்கு 40 வாங்கலாம். நல்லா கேட்டுங்க, கிழமேல் அளவு 40, நல்லா புரிஞ்சுங்க.
கிழமேல் அளவு 30, தென்வடல் அளவு 40. மேற்கு பார்த்த மனையில் 40க்கு 30. அப்போ ரோடு பேஸில் 40 அடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வீடு கட்ட, சூப்பராக இருக்கும். மேற்கு பார்த்த மனையில் வீடு கட்ட 40 அடி இருந்தால் பக்காவாக கட்டலாம், நம்ம நினச்ச மாதிரி கட்டலாம். சரிங்க சார், 40க்கு 40 இருக்குது சார், அது வாங்கி கட்ட முடியுமா சார்? அட்டகாசமாக கட்டலாம். 40க்கு 40 செம்மையாக கட்டலாம். இல்லை 40க்கு 60, இல்லை 40க்கு 50. இது ரோடு பேஸில் 40 இருக்கணும் சார் மேற்கு பார்த்த மனையில். அப்போ உள்ளளவு நீங்கள் 40 இருக்கலாம், 30 இருக்கலாம், 50 இருக்கலாம், 60 இருக்கலாம் உள் பேஸில். ஆனால் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா 40 குறைந்த அளவாவது இருக்கணும் சார். அப்போ தான் சார் இந்த மேற்கு பார்த்த மனையில் நம்ம என்னென்னா உச்ச பகுதியில் நம்ம என்ன பண்ணுவோம், வாசல் வைப்போம், கார் வர்றதுக்கு பாதை வைக்க முடியும். அதே மாதிரி வெளியில் வந்து முன்னாடி வந்து கார் நிப்பாட்டினா கார் நிப்பாட்டிக்கலாம், படி போடனா படி போடலாம், அதே மாதிரி உள்ளேயும் அளவு விடலாம். அப்போ பேஸ் வந்து ஒரு 40 அடியாவது ரோட்டில் இருக்கணும், இல்லை குறைந்தபட்சம் ஒரு 35ஆவது இருக்கணும் சார். 30 இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, டிராயிங் போடையிலே இப்போ மேற்கு பார்த்த மனையில் டிராயிங் போடையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிராயிங் சரியாக செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா எல்லாருமே தமிழ்நாடு முழுக்கவே வடமேற்கு மூலையில் தான் டாய்லெட் போடுவாங்க. நம்ம இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் டாய்லெட் உள்ளே கிடையாது, உள்ளே வடமேற்கு மூலையில் போட மாட்டோம், 100% போட மாட்டோம். இது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும், ஏன்னா அது மேற்கோட உச்சப்பகுதி. அந்த மேற்கோட உச்சப்பகுதியில் போய் அதை டாய்லெட்டை அமைச்சோம்னா, அந்த மூலையில் அமைச்சோம்னா அது சரியாக சார்னா சரி கிடையாது. வடகிழக்காக இருக்கட்டும், தென்கிழக்காக இருக்கட்டும், தென்மேற்காக இருக்கட்டும். அப்போ இந்த 4 மூலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூளை உட்கார்ற பகுதியும் சரியாக அமையாது. அப்போ ஒரு 40 அடியாவது இருக்கணும் மேற்கு பார்த்த மனையில், அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ உச்ச பகுதிகளை அது உச்ச வாசல் வைக்கணும். அப்போ டாய்லெட் அந்த பகுதியில் போடையில் அந்த மனைகள் சரியாக அமைக்க முடியல. அப்போ நம்ம ஏன் மேற்கு பார்த்த மனை வாங்குகிறோம்? ஏன் வந்து நம்ம ஒரு 20 அடியில் ரோடு பேஸில் வாங்குறது, 25 அடியில் வாங்குறது, 30 அடிக்கு மேலே வாங்குங்க. அப்போ இதுதான் மனையில் சூட்சமுமே. இந்த ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனை வாங்குற ரகசியமே மேற்கு பார்த்த மனையில் எப்பயுமே 40 அடி வாங்கலாம். இல்லை நீங்கள் வந்து ரோடு பேஸில் 50 அடி இருக்கா வாங்குங்க, 60க்கு 40 வாங்குங்க, சூப்பராக வீடு கட்டலாம். ரோடு பேஸில் 60 இருக்குது வாங்கலாம், 50 இருக்குது வாங்கலாம், 40 இருக்குது வாங்கலாம், 30 இருந்தாலும் வாங்கலாம். நீங்கள் 30 கீழே வாங்கிட்டீங்க, 30 ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் ஒரு டிராயிங் போடுறேன், இப்போ மேற்கு பார்த்த மனைக்கு நான் டிராயிங் போடுறேன், அந்த பார்ட்டிக்கு சரியாக அமைக்க முடியல சார், வீடு 22 அடி தான் சார் வருது, 11 அடி 10 அடி 10 அடி தான் சார் ரூம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன் இந்த விஷயம்? மேற்கு பார்த்த மனை வாங்கலே 40 அடி அளவுள்ள மனையை தேர்ந்தெடுத்துருங்க. 40 அடி பேஸ் இருக்கணும் ரோட்டு மேலே. 40க்கு 60 இல்லை 40க்கு 50 அது போன்ற, இல்லை 50க்கு 50, 40க்கு 40 இது போன்ற சைஸில் மனை இருக்குன்னா சூஸ் பண்ணுங்கள். மனை வாங்கும் பொழுது நம்ம ஏன் கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட் ஏன் நம்ம கூட்டிகிட்டு போகணுங்கிற ஒரு விஷயத்த, வாஸ்து கன்சல்ட்டை காமிச்சு வாங்கணுங்கிற விஷயத்த நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறேன். நீங்கள் பயன்பெறணும். அப்போ மேற்கு பார்த்த மனைக்கு நான் இன்றைக்கி அட்டகாசமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். மேற்கு பார்த்த மனையின் வாங்கும்போது ரகசியம் அப்படின்னா இதுதான் விஷயம். அப்போ வீடு வந்து கரெக்டாக வடமேற்கில் உச்ச வாசல் வைக்கணும். வடமேற்கு மேற்கு பகுதியில் உச்ச வாசல் வைக்கணும். மேற்கு பார்த்த மனையில் 2 வாசல் வைக்கலாம் நிச்சயமாக, இல்லை 2 வைக்கலாம், 4 வைக்கலாம், எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அழகாக என்ன பண்ணலாம், அழகாக நல்ல இடம் நல்லா ரோடு பேஸில் ஜாஸ்தியாக இருக்கும்பொழுது நல்லா வீடு சூப்பராக கட்டலாம். அப்போ செப்டிக் டேங்க் எங்கே அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இதுதான் பார்க்கணும். தண்ணி தொட்டி எங்கே அமைக்கணும், அதே மாதிரி மழைநீர் சேகரிப்பு தொட்டி எப்படி அமைக்குங்கிற அற்புதமான விஷயத்தை அமைச்சா நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து ரொம்ப விரிவாக பேசணும்னு ஆசைப்படல, இனிமேல் நான் வந்து குறைச்சி பேசிக்கிறேன். உங்களுக்கு வேணும் நிச்சயமாக நான் படம் போடணும் சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி நான் படம் டிராயிங் போட்டு தருவேன், ஃபஸ்ட் கிளாஸாக போட்டு தருவேன். கால் பண்ண வேண்டிய நம்பர் 73 39 124 224, 7339124224, 73 39 124 224. ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் மக்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி தரப்போகிறோம். ஒரு பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும், பயன்பெறுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கன்சல்ட்டாக இருந்து உங்கள் வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் நாங்கள் ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்து நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். அதுக்கு வந்து என்ன ஒரு பேசிக்காக நம்ம அடிப்படையிலே பேசிக்கணும், அதுதான் உண்மை. நீங்களே மெட்டீரியலுக்கு பணம் போடலாம், நீங்களே எல்லாமே நீங்கள் தான். லேபர் வாரம் வாரம் எவ்வளோ சம்பளமோ நீங்களே தான் தரப்போகிறீங்க. அதில் எனக்கு ஒரு சின்ன மாத சம்பளம் மாதிரி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டோ இல்லை ஒரு பர்சன்டேஜ் பேசிக்கிட்டு நிச்சயமாக இருக்கும்பொழுது உங்கள் வீடு வந்து முழுமையாக கட்டி அமைக்கப்படும். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதேமாதிரி டிராயிங்கில் வந்து 2D drawing, 3D drawing, front elevation எல்லாமே இனிமேல் அமைக்கப்படும். அதுக்கு தனித்தனி ஆளை வச்சுருக்கோம், செலக்ட் பண்ணிட்டேன். அவங்கவுங்க இனிமேல் டிராயிங் போட்டு தருவாங்க. உண்டான அவங்கவுங்களுக்கு உண்டான ஃபீஸை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீடு இப்படி தான் அமைக்கணும், 3Dயில் இப்படி தான் வீடு கட்டுவீங்க, இந்த மாதிரி வீட்டில் சோஃபா செட் இங்கே போடணும், டிவி இங்கே போடணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இருக்குது. அதுக்கு தனித்தனி ஆளை நியமிச்சிட்டாச்சு. நிச்சயமாக கால் பண்ணுங்கள் 7339124224. வீடு கட்டுறது ஒரு பெரிய கனவு. என்னைக்குமே 3 BHK படத்தை பாருங்கள், பெரிய மாற்றம், செம்ம விஷயம் அந்த வீட்டுக்கு. உண்மையிலே சொல்கிறேன், சரத்குமார் செம்ம நடிப்பு, அதுவும் தேவயானி அட்டகாசமான நடிப்பு. மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வர மாதிரி நமக்கு தேவயானி மாதிரி அந்த படத்தில் கேரக்டர் அமைஞ்சா செம்ம மாற்றம். வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது 3BHயை பார்த்து பாருங்கள். வீடு கட்டுறது ஒவ்வொருடைய மனிதனுடைய கனவு, சொந்த வீடு அமையணுங்கிறது ஒவ்வொருடைய மனிதனுடைய கனவு. நிச்சயமாக அமைய நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி ஃபவுண்டர் மூலயமா நல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.